அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக கேரளாவில் இருக்கிற எந்த ஆறையும் தூர்வாரப்படல. கேரளாவில் இருக்கிற எந்த ஆற்றுப்படுகையிலையும் தூர்வாரப்பட்டு மண்ணை எடுக்கல. ஆனால் நீர்வளத்துறையை பத்தி, ஆற்றுடைய அறிவியல் பற்றி குறைந்தபட்சம் ஆறு ஆண்டுகளுக்கு இல்ல ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு ஆற்றை தூர்வாரணும். அப்படி தூர்வாரப்பட்டால் போதிய மணல் கிடைக்கிறோம், போதிய ஆற்று மணல் கிடைக்கும். அதை அந்த மாநிலத்திற்கு, அந்த மாநில கட்டுமான பொருட்களுக்கே பயன்படுத்த முடியும். ஆனால் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக கேரளாவில் இத்தனை ஆறுகள் இருந்தும் அவர்கள் தூர்வாரப்படவில்லை என்றால், தமிழ்நாட்டில் அனுமதி கொடுக்கப்பட்ட பாறையை மலைகளை உடைத்து நிலப்பாறையை உடைக்க வேண்டும் என்றால் ஏன் கேரளாவில் பாறை அனுமதி இல்லை? கேரளாவில் உடைப்பதற்கு பாறை இல்லையா, மலை இல்லையா? இந்த கேள்வி வருமா வராதா? அப்படி இத்தனை ஆண்டுகாலமாக நாங்கள் அடிப்படை தேவைகளை கொடுத்த நாங்கள் இப்போது புதிய முழக்கத்தை என்ன வைக்கொண்டிருக்கிறது? கேரளாவிலிருந்து கட்டுமான பொருட்களுக்கு எமக்கு மண்ணையும் ஆற்று மணலையும் சல்லிக்கல்லையும் கொடு, அனுமதி பெற்றுக் கொடு. நாங்கள் அனுமதி கேட்கிறோம். எம்மிடத்தில் நீங்கள் அனுமதி பெற்று ஆற்று மணலையும் சல்லிக்கற்களையும் கொண்டு போவதை போல எமக்கு கேரளாவிலிருந்து அனுமதி பெற்றுக் கொடு. இல்லை தடை இருக்கிறத, தடையை கேரளாவுக்கு வச்சுக்கோ, கேரளாவுக்கு தடை வச்சுக்கோ. ஆனால் தமிழ்நாட்டிற்கு அனுமதி கொடு. தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாயா நாலாயிரம் ரூபாய் தரோம். கேரளா மணல் மா மானமுள்ள மணல். ஏன் தேவை ஏற்படுது? இதுவரைக்கும் நாங்கள் கொடுத்தோம், ஆடு இங்கு செத்து போனது, ஆற்று மணல் இல்ல செத்து போனது. மலை வளங்களை உடைத்து எம்சான் என்று காலி செய்து விட்ட மழையும் இல்ல. இப்போது பெரும் நெருக்கடியில் இருக்கிறோம். இன்னும் பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கட்டட வேலை நடராது, நடைபெறாது. இப்ப போட்டான் இங்க இருப்பதையெல்லாம் சாரசாரையாக சாரசையாக கேரளா கொண்டு போனா இங்கே தேவை எப்படி பூர்த்தியாகும்? தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகாவிற்கு, தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திராவிற்கு, தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவிற்கு, தமிழ்நாட்டிலிருந்து சிங்கப்பூருக்கு, எல்என்டிக்கு, தமிழ்நாட்டிலிருந்து கடல் வழியா மலேசியாவுக்கு போனா எந்த நாட்டிலிருந்தடா எனக்கு தேவை வரும்? எங்கிருந்து கொண்டு வர? நாங்கள் இங்கிருந்து திராவிட மாடல் அரசை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து கொட்டிய கோழி கழிவுகளை, மருத்துவ கழிவுகளை நாங்க திருப்பி கேரளாவுக்கு அனுப்பிட்டோம். யாரு? இந்த மலாட்டு திராவிட மாடல், இந்த மலாட்டு திராவிட மாடல். நாங்கள் கேரளாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த மருத்துவ கழிவுகளை திருப்பி நாங்கள் கேரளாவுக்கு அனுப்பிவிட்டோம். வாங்க வா, நல்ல மானம் உள்ளவன், நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தவன், முன்னாள் முதல்வர் கருணாநிதி கருணாநிதி வயிற்றில் பிறந்த ஐயா மு க அழகிரி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் கேட்கிறோம்ல, நீங்க தமிழ்நாட்டில் வந்து கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை கொண்டு திருப்பி அனுப்பினல்ல, இங்கே இருந்து கொண்டு போன ஆற்று மணலையும் சல்லிக்கல்லையும் திருப்பி எடுத்துட்டு வா. உன்னை திராவிட மாடல் அரசு என்பதை ஏற்றுக்கிறோம். திருப்பி நாங்கள் திராவிட மாடல் விமர்சனம் பண்ண போறதில்லை.
ஆனால் என்ன சொல்வது, அங்கே அனுமதி இருக்குது, இங்க அனுமதி இல்லை. நாம் அள்ளுவதற்கு அனுமதி இல்லை, ஆனால் அவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் அனுமதி பெற்றுக் கொள்ளலாம். சாரசராக தினந்தோறும் போவது, ஆனால் இன்று போகல. முறையா தான் அனுமதி வாங்கியிருக்கா, இன்னைக்கு ஏன் போகல? உறவுகள் செய்து புரிந்து கொள்ளணும். இந்த நிலம் என்பது உன் நிலத்தை வேட்டையாடி கொண்டிருக்கிறான். அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இங்க வாழ முடியாது. சரியாக புரிந்து கொள்ளணும். நாங்கள் ஒரு முழக்கத்தை வைக்கிறோம். ஒன்று, வலிமையோடு வளமையாக இந்த நிலத்தில் தமிழர்களாக நாங்கள் வாழ்வதற்கு வழியை கொடு. இல்லை என்றால் போகிற லாரியில் ஆறு போ ஆற்று மணல் போவதை போல, ஆறு ஜல்லிக்கற்கள் போவதை போல, இயற்கை வளங்கள் போவதை போல எங்களையும் கேரளாவுக்கு அனுப்பிடு. நாங்கள் மலையாளியா போயிடுறோம். ஒட்டுமொத்தமாக சுடுகாடு ஆக்கு, ஒட்டுமொத்தமாக சுடுகாடு ஆக்கு. அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு வைத்த முழக்கம், அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு. அறுபது ஆண்டுகளுக்கு பின்பு அடையாத திராவிட நாட்டில் இது சுடுகாடாகி போனது. ஆனால் வைத்த முழக்கத்தை வைத்தவன் எல்லாம் கோட்டையில உட்கார்ந்திருக்கான் முதலமைச்சரா, அமைச்சர் பெருமக்கள், அதிகார பெருமக்கள் அதிகாரத்தை வைத்திருக்கிறான். ஆனால் அவனெல்லாம் கோட்டையில் இருக்கிறான். வைத்த முழக்கத்தின்படி நாட்டை சுடுகாடாகிட்டான். நாம் போராடுவது அனுமதி கேட்டோம்னா நீங்கள் சட்டத்தின்படி போராடுங்க, நீங்க மாவட்ட நிர்வாகத்தின்படி போராடுங்க. ஐயா, மாவட்ட நிர்வாகத்திட்டே கேட்கிறோம், ஒரு கடிதத்தில் எழுதி கொடுக்கிறோம். நீங்கள் உங்களுடைய மாவட்ட நிர்வாகம், உங்களுடைய சட்டம், ஏட்டில் எழுதப்பட்ட சட்டம், நீதிமன்றம் இந்த மலையையும் ஆற்று மலையையும் இந்த நூறு ஆண்டுகளுக்கு உருவாக்கிவிடும் என்று எழுதி கொடுக்க முடியுமா? இல்லை இன்னும் ஐம்பது ஆண்டு கழித்து ஐயா உதயநிதி ஸ்டாலினோ அவர் பேரனோ வந்து இந்த மலையை உருவாக்கி விடுவார்கள், ஆற்று மலையை உங்களுக்கு வாங்கி கொடுப்பார்கள் என்று எழுதி கொடுக்க முடியுமா? எவன் ஒன்று பெற்றுத்தர முடியாத ஒன்றை, எவன் ஒன்று உருவாக்க முடியாத ஒன்றை எப்படி அழிப்பதற்கு உங்களுக்கு எவன் அனுமதி கொடுப்பது? எத்தனை முறை போராடுவது? இந்த ஜனநாயக பிள்ளைகள் தொடர்ச்சியாக வைக்கிற கோரிக்கை இதுதான். இந்த ஆர்ப்பாட்டம் என்பதுதான் கடைசியாக இருக்கிறோம். தொடர்ச்சியாக மாவட்ட நிர்வாகத்திற்கு பல கோரிக்கைகள் அங்க வைத்திருக்கிறோம். தினந்தோறும் திங்கட்கிழமை, வாரந்தோறும் திங்கட்கிழமை கொண்டு கொடுக்கிறோம். இப்ப போராடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் இனி வருகிற காலங்களில் உடனடியாக இங்கிருந்து கடத்தப்படுகிற இந்த கனிம வள கொள்ளையை உடனடியாக தடுத்து நிறுத்தப்படணும். விரைவில் வர இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த நிலத்தில் ஏற்படுகிற இந்த கனிம வள கொள்ளையை கணக்கில் கொண்டு உடனடியாக இதற்கு பெரும் நெருக்கடியை கொடுத்து நீங்கள் இதுவரை கொள்ளையடிக்கப்பட்ட அந்த குவாரிகளின் நிறுவனங்களுக்கு தடை செய்யப்பட்டு அபராதம் விதிக்கணும், இழுத்து மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தும், கட்டுமான மூலப்பொருட்களுடைய விலையேற்றத்தை கட்டுப்படுத்த கட்டுமான மூலப்பொருட்களின் தேவையை உணர்ந்து அண்டை மாநிலத்திலிருந்து எப்படி இதுவரைக்கும் ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் கேரளாவுக்கும் வாங்கி கொடுத்தியோ அதுபோல தமிழ்நாட்டின் தேவைக்காக நீங்கள் அண்டை மாநிலங்களிலிருந்து எங்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பதிவு செய்து, பாரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதாக குயில். அன்பு கொண்ட உறவுகளே, ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எமது பாட்டன் வள்ளுவை பெருந்துவை எனக்கென்று எழுதி வைத்த குரல், பாரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதாக குரல். என்ன சொல்றா? ஒரு தடித்த யானை, உடலை பெருத்த யானை, தந்தங்களை நீளமாக உடைய யானை, துதிக்கைகளை பலமாக உடைய யானை. தமிழர் சொல்லாடலிலே யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். போர்க்களத்திலே படையே நடுங்கக்கூடிய யானை. இத்தனை சிறப்பு பெற்ற யானை ஒரு யானை மட்டுமல்ல, தாவைக்கா போல இரு யானை மட்டுமல்ல, ஒரு நூறு யானை கூட்டங்கள் வந்து நின்றாலும், ஒரு நூறு யானை கூட்டங்கள் வந்து பிளறினாலும், உருவத்தில் சிறிய, மண்டை சிறிய, காலை சிறிய, உடலை சிறிய, வாளை சிறிய, ஒரே ஒரு புலி வந்து உருமினால் அனைத்து யானைகளும் பின்னங்கால் பிடைலடிக்க சிதறியோடும் என்று பதிவு செய்கிறான். பாரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதாக கூறி. அதுபோல இன்னும் சற்று நேரத்தில் இந்த மண்ணிலே பணம் படைத்த அதிமுக, குண்டர்கள் படைத்த திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா, கம்யூனிஸ்ட் என்று எத்தனை பெரிய பண முதலைகள் வந்து நின்றாலும், எத்தனை பெரிய அரச பயங்கரவாதம் நின்றாலும், உருவத்தில் சிறிய உங்கள் வயிற்றில் பிறந்த தமிழை தாய்மொழியாக கொண்டு எம் இனத்தையும் மொழியையும் நேசித்த நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த மண்ணையும் மொழியையும் மீட்டெடுக்கிற நாம் தமிழர் என்ற ஒற்றை கட்சி எமது பாட்டன் வல்லு எமது பாட்டன் ராஜராஜன் ஏந்திய அதே புலிக்கொடியை ஏந்தி இந்த மண்ணிலே தனித்து தன்னந்தனியே எமது மொழி விடுதலை, எமது பண்பாட்டு விடுதலை நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்காக கையளிக்கும் என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.